வணக்கம். இன்றைக்கி பதிவில் வந்து வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், பழம் நிறையா வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இந்த மூணு பழத்தையும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். இதை இப்போ இந்த நான் இந்த மூணு பழத்தையும் நல்லா கனிஞ்ச பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் வேறு எந்த பழம் இருந்தாலும் வாழைப்பழத்துலேயே செவ்வாழையோ பூவம்பழம் அந்த மாதிரி எந்த பழம் இருந்தாலும் நல்லா இதை எடுத்து கைகளால் மசித்தாலும் சரி தான், நல்லா நம்ம நல்லா கூழ் பண்ணிடணும். இதை நல்லா இது பண்ணிடலாம். ஃபோர்க்கு வச்சோ ஒரு கரண்டி வச்சோ நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், வாழைப்பழத்தை நல்லா நான் ஃபோர்க் வச்சு மசிச்சுக்கிட்டேன். நல்லா கைகளால் மசித்தாலும் சரி, நீங்கள் ஸ்மேஷர் வச்சு மசித்தாலும் சரி, நல்லா மசித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவு வாழைப்பழம் எடுக்கிறீங்களோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு மூணு பழம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பழத்துக்கு தகுந்த போல் இது வந்து ஏறினாலும் இறங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை வராது. நீங்கள் அதிகமாக போட்டாலும் கம்மியாக போயிட்டாலும் ஒன்றும் வந்து ஃபால்ட்டுலாம் வராது. டிஷ்ஷு வந்து டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தை மசிச்சாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் கொஞ்சமாக வந்து நான் ஒரு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு கலரிங்க்காக தான், நீங்கள் வேணானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த நெய்யில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம எடுத்த இந்த மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வாழைப்பழத்தை நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி தான். நிறைய பழம் இருக்கும் பாருங்கள். நான் தொடர்ந்து விசேஷ நாளில் வரும், கோயிலுக்கு போவோம், புரட்டாசி சனி கும்பிடுவோம், வெள்ளிக்கிழமை, அமாவாசை, இந்த மாதிரி நிறைய நாள் ஆயுத பூஜை இந்த மாதிரிலாம் வரும்போது இந்த மாதிரி வாழைப்பழம் ரெசிபி இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், வாழைப்பழம்ல பச்சை வாசனை போடுற அளவுக்கு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இதிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போது ரவை வந்து இந்த வாழைப்பழ கலவையில் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இப்போ இதில் தேங்காய் துருவல் இருந்ததுன்னா ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் டெசிகேட்டட் தோங்க தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் ரவை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் காய்ச்சி ஆற வச்ச பால், இப்போ இதில் தேங்காய் திருவல் போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஏலக்காய் பொடி போட்டாச்சு. இப்போ இதில் நான் காய்ச்சி ஆற வச்ச ஒரு கப்பு பால் இதில் சேர்க்குறேன். இந்த ஒரு கப்பு பாலில் நம்மளுடைய இந்த அரை கப்பு ரவையாகப்பட்டது இதில் வெந்துடும். இப்போ இதை நல்லா இதில் கிளறி விட்டுனே இருக்கலாம். நல்லா வாழைப்பழத்தில் ரவை கலந்துருக்குறோம். இதில் பால் ஊற்றிருக்கோம். இந்த பாலில் இந்த ரவை வெந்து வந்துடும். இது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம ஊற்றின பாலில் ரவைலாம் வெந்து நல்லா ஊறி வெந்து போய் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் இனிப்பாக இருக்கும், தேங்காய் துருவல் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக இனிப்பு போட்டுக்கலாம். நம்ம ஒரு அரை கப்பு சேர்த்தா போதும். சர்க்கரை போட்டோடனே கொஞ்சம் இலகி வரும். மறுபடியும் அதை கொஞ்சம் நம்ம திக்காகிற வரைக்கும் கிண்டிக்கலாம். பாருங்கள், இதில் நல்லா நான் கிளறி கிளறி விட்டுட்டு இருக்கிறேன். நல்லா வானலில் ஒட்டாத பக்குவம் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நெய் விட்டு வதக்கினதுனால இதில் தண்ணியே கிடையாது, பால் தான். இதில் கொஞ்சம் நான் சீவின முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். முந்திரி பாதாம் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த போல் ரொம்ப சன்னமாக கட் பண்ணி இதில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நம்ம ஒட்டாத பதம் வந்து சர்க்கரையும் கரைஞ்சி மாவு வந்து நல்லா உருண்டு திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபுல்லாக ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ உருண்டைகள் எடுத்து நம்ம நல்லா உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பால் மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா அழகாக உருண்டைகள் ஒரே அளவாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் அடுக்கிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த வாழைப்பழம் ரவா கலவையை நான் இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போது இந்த ஒரு ஸ்பூன் நெய்யில் நான் கொஞ்சம் பொடிச்சு வச்ச முந்திரியை சேர்க்குறேன். முந்திரியெலாம் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ரவாவும் தேங்காய் வாழைப்பழம் பால் இது மாதிரி இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நீங்கள் செஞ்சிடலாம். இதில் ஏற்கனவே நெய் இருக்கிறதுனால நான் நிறைய நெய் ஊற்றலை. நெய் ஊற்றி வதக்கும்போது இன்னும் நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பெரியவங்களேருந்து குழந்தைங்க வரைக்கும் ஸ்வீட் கூட வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம இந்த இந்த பாலை எடுத்து வச்ச பாலெல்லாம் இதில் போட்டுடலாம்.
இப்போது எல்லா பாலையும் இப்படி போட்டுட்டேன் நான் நெய்யில். இதை வந்து அப்படியே நல்லா உருட்டு உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு வானலில் ஒரு ஒரு ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி நம்ம உருண்டையை வந்து எல்லா பக்கமும் திருப்பி விடுற அளவுக்கு நம்ம உருட்டி விட்டுக்கலாம். நல்லா செவர விடலாம்.
ஓ இதான். ம்.
இப்படி வானலை நல்லா ஷேக் பண்ணி விட்டிங்கன்னா உருண்டை வந்து ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டு நல்லா செவர விட்டு எடுத்துக்கலாம். நல்லா நம்ம இப்படி திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் ஏற்கனவே ரவை வெந்து தான் இருக்குது. இதை வந்து நம்ம சும்மா ஒரு ஜஸ்ட் இந்த நெய் வாசனைக்காக பெரட்டுறோம். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு எடுத்துக்கின்னு சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் நவராத்திரி ஸ்பெஷலாக கூட நவராத்திரியில் எல்லாருக்கும் கொடுக்கலாம். நிறைய வாழைப்பழம் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த மாதிரியான டிஷ்ஷு கூட செஞ்சு கொடுக்கலாம். நவராத்திரி ஸ்பெஷலாக நீங்கள் வந்து இந்த ரவா வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு நல்லா ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதை நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் நேரம் கோல்டு ப்ரௌன் வர்ற அளவுக்கு நான் இது பண்ணிவிட்டு வதக்கிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதை நம்ம நல்லா இப்படி திரட்டி விட்டுக்கலாம். சிம்பிள், நம்மளுக்கு ரவா வாழைப்பழம் ஸ்வீட் ரெசிபி கிடச்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாமா நான் ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டுட்டேன். நல்லா நெய்யில் முந்திரி தோல் போட்டு வதக்கி எடுத்தாச்சு. நம்மளுக்கு நவராத்திரி ஸ்பெஷல் வா ரவை வாழைப்பழம் ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சிம்பிளாக நம்மளுக்கு வாழைப்பழம் ரவாயை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி சீக்கிரமாக செஞ்சாச்சு. இப்போ இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோட வேறு எந்த மாதிரி வாழைப்பழம், கற்பூரவள்ளி, பூவம்பழம், செவ்வாழை எது இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். நவராத்திரி ஸ்பெஷலாக வர்றவங்களுக்கு இனிப்பு ஒன்று, ஒரு சுண்டல் கூட கூட இதை நீங்கள் கலந்து கொடுக்கலாம். இந்த வாழைப்பழம் ரவா இனிப்பு ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.